ஜெசபெல் பிரியமான என்னுடைய இறை நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியருடைய இறை வேண்டலோடு இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். ஆண்டவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது. ஆண்டவருடைய பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது என்ற திருப்பாடல் ஆசிரியருடைய இறை வேண்டல் எங்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஆண்டவருடைய அன்பின் தாத்பரியத்தை எமக்கு நினைவுபடுத்தி நிற்கின்றது. தூய பவுலடிகளார் அழகாக சொல்லுகின்றார், ஆண்டவருடைய பேரன்பே என்னை ஆட்கொள்ளுகின்றது. ஆண்டவருடைய பேரன்பு எங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளுகின்றது. ஆண்டவருடைய பேரன்பே எங்களை நிலையான அன்புக்குள் எங்களை இட்டுச் செல்லுகின்றது. இந்த நிலைகளோடு நாங்கள் இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிக்கின்றோம். நாங்கள் ஒருவரை முழுமையாக அன்பு செய்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், அவருடைய வார்த்தைகளை கேட்டு அவர் சொல்வதன்படி வாழ்வதில் தான் உண்மையான அன்பின் ஆழம் இருக்கின்றது, உண்மையான அன்பு வெளிப்படுகின்றது. அதே போன்றுதான் நாங்களும் இறைவனுடைய வழியிலே செல்லுகின்ற பொழுது இறைவன் எவற்றை எங்களுக்கு சொல்லுகின்றாரோ அவற்றை நாங்கள் கடைப்பிடிப்பதிலும் அவற்றோடு நாங்கள் வழி நடப்பதிலும் எங்களுடைய அன்பை நாங்கள் எண்பிக்க வேண்டும். இறை அன்போடு வாழவும், அந்த அன்பிலே நாங்கள் நிலைத்திருக்கவும், இறைவனோடு கொண்டுள்ள அன்பின் மூலம் இறைவனுக்குரிய காரியங்களில் ஈடுபடவும், இறைவனுக்கு விருப்பமானவற்றைகளோடு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடரவும், இறைவனோடு சேர்ந்து நாங்கள் பயணமாகவும் நாங்கள் தயாராக வேண்டும். இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் புனித ஜூப்ரேசியாவுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. ஜூப்ரேசியா தன்னுடைய வாழ்க்கையிலே இறைவனை ஏற்றுக்கொண்டார். இறைவனுடைய அன்பிலே கட்டப்பட்டவளாக, இறைவனுடைய அன்பை எடுத்துச் செல்பவளாக, இறைவனுடைய அன்பிலே நிலைத்து வாழ்பவளாக புனித ஜூப்ரேசியா தன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து வந்தார். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே இந்த புனிதருடைய விழாவை நாங்கள் கொண்டாடுகின்றோம். ஜூப்ரேசியா மூலமாக நாங்கள் இறைவனை சென்றடையவும், இறைவனுடைய பாதையிலே நாங்கள் வழிநடத்தப்படவும், நாங்கள் ஒவ்வொருவரும் இறை அன்பிலே நிலைத்திருந்து இறைவனுக்குரிய ஏற்ற நல்ல உள்ளங்களாக எங்களை நாங்கள் மாற்றி வாழ, இறை அன்போடு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். உங்கள் அனைவருக்கும் புனித ஜூப்ரேசியாவினுடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.